ஒரு மந்திரக் காட்டில் நிலா என்று அழைக்கப்படும் ஒரு சின்ன யானை வாழ்ந்து வந்தது. மற்ற யானைகளுக்குப் போல இல்லாமல் இந்த நிலாவால் வானிலிருக்கும் நிலாவுடன் பேச முடிந்தது. ஒவ்வொரு இரவும் நிலா வானத்தை நோக்கி, "நிலாவே, இன்று காடு சந்தோஷமாயிருக்கா?" என்று கேட்பாள். ஒரு நாள் காடு முழுவதும் சோகமாக இருந்தது. மரங்கள் வாடின, பறவைகள் பாடவில்லை. கவலையுடன் நிலா கேட்டாள். அப்போது நிலா மெதுவாக சொன்னது, "காட்டில் ஒற்றுமை குறைந்துவிட்டது." அந்த நொடியில் சின்ன யானை நிலா முடிவு செய்தாள். நாம் எல்லாரும் சேர்ந்து இருந்தால் காடு மீண்டும் சிரிக்கும். அவள் எல்லா விலங்குகளையும் கூப்பிட்டாள். அவர்கள் ஒன்றாக உதவினார்கள். மரங்கள் மீண்டும் பசுமையடைந்தன. பறவைகள் சந்தோஷமாக பாடின. வானில் நிலா சிரித்தது. காடு மீண்டும் மகிழ்ச்சியானது. இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது என்ன தெரியுமா? ஒற்றுமை இருந்தால் எந்த மந்திரமும் தேவையில்லை.